வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்காக அழைப்பு. ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறித்து கஜேந்திரகுமார் கேள்வி. மன்னார் மாவட்டத்தில் இல்மனைட் கனியமணல் அகழ்வு, திருகோணமலையில் போராட்டம். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி அகழ்வு பணிகள், காலில் செருப்புடன் எலும்புக்கூடு. கிளிநொச்சியில் விபத்து நடந்த இடத்தில் அஞ்சலி, முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. யாழில் பதினாறு வயது சிறுவனுக்கு நடத்தப்பட்ட கொடூரம், வீட்டுக்குள் புகுந்து அடாவடி. இலங்கையில் நாளொன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை, வெளியான பகீர் அறிக்கை. முதல் ஆறு மாதங்களில் விமான எரிபொருள் விற்பனை, வெளியான தகவல். கோர விபத்தில் நண்பர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. இன்று முதல் இலங்கை மீது அமுலுக்கு வரும் அமெரிக்காவின் புதிய வரி. ஈழத்தமிழர்களை மோசமாக சித்தரித்த கிங்டம் திரைப்படம், வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்காக அழைத்துள்ளது.
ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்காக அழைத்துள்ளது. ஊடகவியலாளர் குமணன் காணாமல் போனோரின் உறவுகளின் போராட்டங்கள், நில அபகரிப்பு மற்றும் செம்மணி மனித புதைகுழி போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக களத்தில் நின்று வெளியிட்டு வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் அனுப்பப்பட்ட அழைப்பாணையில் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதி காலை பத்து மணிக்கு முல்லைத்தீவு அளம்பில் காவல் நிலையத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவிற்கு வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்காக அழைத்துள்ளது.
முன்னைய அரசாங்கங்களின் இனவெறி நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என தெரிவிக்கும் அரசாங்கம் ஏன் ஊடகவியலாளர்களை தொடர்ந்தும் துன்புறுத்துகிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னைய அரசாங்கங்களின் இனவெறி நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என தெரிவிக்கும் அரசாங்கம் ஏன் ஊடகவியலாளர்களை தொடர்ந்தும் துன்புறுத்துகின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டி இந்த கேள்வியை எழுப்பியுள்ள அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: முன்னைய அரசாங்கங்கள் தமிழர்கள் குறித்து இனவெறியுடன் நடந்து கொண்டன. இருப்பினும் நாங்கள் அவற்றை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. அது உண்மையானால் ஏன் இந்த அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்பட்டுக் கொண்டு இருக்கின்றனர்?
ஊடகவியலாளர் குமணனை அவரது சமூக ஊடக பதிவுகளிற்காக விசாரணைக்கு அழைத்துள்ளனர். குமணன் வடக்கு கிழக்கிலிருந்து உருவான மிகவும் நம்பகத்தன்மை மிக்க புலனாய்வு செய்தியாளராக தன்னை தொடர்ச்சியாக நிரூபித்து வந்துள்ளார். மிகவும் உயர்ந்த தர ஆவணப்படுத்தலையும் அவர் முன்னெடுத்து வருகின்றார். உலகில் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான மிகவும் விரோதமான ஒரு சூழலில் அவரும் அவரது சகாக்களும் தொடர்ந்தும் பணியாற்றி வருகின்றார்கள். அவ்வாறான தொழில்சார் நிபுணர்களுக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் ஆதரவாக நிற்பது சரியான சிந்தனையுள்ள ஒவ்வொரு தனிநபரினதும் கடமை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் இல்மனைட் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக மக்கள் எழுச்சி கருநிலம் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் இல்மனைட் கனியமணல் அகழ்விற்கு எதிராக மக்கள் எழுச்சி கருநிலம் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை பிரதான கடற்கரை முன்றலில் இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பை தனியார் அமைப்பொன்று ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது நிலமிழந்தால் எங்கள் பலமிழப்போம், நீங்கள் அகழ்வது மணல் மட்டுமல்ல எங்களது வாழ்க்கை உள்ளிட்ட பல வாசகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் காலில் செருப்புடன் மனித எலும்பு தொகுதி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் காலில் செருப்புடன் மனித எண்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சித்துப்பாத்து இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இரண்டு கால்களிலும் செருப்பு அணிந்த நிலையிலும் இடுப்பில் கட்டும் தாயத்துடனும் மனித எண்பு தொகுதியொன்று நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மனித புதைகுழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள் மற்றும் சிசுக்கள் உள்ளிட்ட நூற்று முப்பத்து மூன்று எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளையில் செம்மணியில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதியளவில் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பரந்தன் நகர் பகுதியில் விபத்தில் உயிரிழந்த இளம் பெண்ணுக்கு நீதி கோரியும் அவரது ஆத்மா சாந்திக்காகவும் விபத்து நடந்த இடத்தில் ஆத்ம சாந்தி பிரார்த்தனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பரந்தன் நகர் பகுதியில் விபத்தில் உயிரிழந்த இளம்பெண்ணுக்கு நீதி கோரியும் அவரது ஆத்ம சாந்திக்காகவும் விபத்து நடந்த இடத்தில் ஆத்ம சாந்தி பிரார்த்தனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு ஏழு மணியளவில் டிப்பர் ரக வாகன விபத்தில் உயிரிழந்த சந்திரசேகரம் யதுகிரி என்பவருக்கு ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரார்த்தனையும் வாகன சாரதிகள் பாதுகாப்பாக வாகனங்களை வீதி விதிப்படி செலுத்தி வீதி விபத்துகளை குறைக்கவும் வேண்டி விபத்து நடைபெற்ற இடத்தில் விழிப்புணர்வு பதாகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டது. கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியின் பரந்தன் நகர் பகுதியில் கடந்த மாதம் முப்பத்து ஓராம் திகதி டிப்பர் ரக வாகன விபத்தில் சந்திரசேகரம் யதுகிரி என்பவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் பருத்தித்துறை சாரையடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் புகுந்த இனந்தெரியாத கும்பலால் அங்கிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ் பருத்தித்துறை சாரையடி பகுதியிலுள்ள வீடு ஒன்றுக்குள் புகுந்த இனந்தெரியாத கும்பலால் அங்கிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பதினாறு வயது சிறுவன் ஒருவன் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில் வரணி பகுதியைச் சேர்ந்தவர்களே குறித்த கும்பலுடன் வந்து தமது வீட்டில் உள்ளவர்களை தாக்கியதாகவும் அது தொடர்பாக காவல்துறையினரிடம் முறையிட்ட போது குறித்த கும்பலை கூட்டி வந்தவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சிறுவன் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் நாளொன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை செய்து கொள்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் நாளொன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை செய்து கொள்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பாடசாலை மாணவர்களிடையே மன அழுத்தம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பில் இருபத்து இரண்டு தசம் நான்கு சதவீத மாணவர்கள் தனிமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பதினோரு தசம் ஒன்பது சதவீத மாணவர்கள் கவலை காரணமாக தூக்கமின்மையை எதிர்கொள்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பதினெட்டு சதவீத மாணவர்களுக்கு மனச்சோர்வு அறிகுறிகள் தென்பட்டதாகவும் சுகாதார அமைச்சின் உளநல பணிப்பாளர் காரியாலயத்தின் பதில் பணிப்பாளர் வைத்தியர் லக்மினி மகோடரத்ன குறிப்பிட்டுள்ளார். மேலும் எழுபத்து ஐந்து சதவீத மாணவர்களுக்கு நெருக்கமானவர்கள் இல்லை எனவும் நாட்டில் தினசரி சுமார் எட்டு உயிர் மாய்ப்புகள் பதிவாகுவதாக தேசிய மனநல நிறுவனத்தின் வைத்தியர் சஜீவன அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் உலகளவில் உயிர் மாய்ப்புகளில் இரண்டாம் இடத்தில் இருந்த இலங்கை தற்போது ஒரு லட்சத்திற்கு பதினைந்து உயிர் மாய்ப்புகளாக குறைந்துள்ளது. ஆண்டுக்கு மூவாயிரத்து ஐநூறு உயிர் மாய்ப்புகள் நிகழ்ந்தாலும் ஊடகங்கள் இவற்றை பெரிதாக வெளியிடுவது குறைந்துள்ளமை ஒரு முன்னேற்றமாகவே கருதப்படுகின்றது.
இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் விமான எரிபொருள் விற்பனை இருபத்தி ஒரு மில்லியன் லீட்டர்களால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் விமான எரிபொருள் விற்பனை இருபத்து ஒரு மில்லியன் லீட்டர்களால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. அதன்படி கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூரா நெத்திகுமார தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளுடன் போட்டி விலைகளை பராமரிப்பதன் மூலம் இந்த விற்பனை அதிகரிப்பை எட்ட முடிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரத்தில் விபத்தில் சிக்கிய நண்பர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரத்தில் விபத்தில் சிக்கிய நண்பர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கலேன் பிந்துனுவெவ கெக்கிராவ பிரதான வீதியில் யக்கல்ல இருபத்தி இரண்டாவது சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஒன்று வீட்டின் வாயிலில் மோதி விபத்துக்குள்ளானதில் இரண்டு இளைஞர்களும் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் கலையின் பிந்துனுவெவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் கலையின் பிந்துனுவெவ மகரம்பேவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஜனக சம்பத் மற்றும் ஹேஷான் இஷாரா ஆகிய இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கலையின் பிந்துனுவெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமுலுக்கு வரவுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமுலுக்கு வரவுள்ளது. அதன்படி இன்று முதல் நாட்டிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா இருபது சதவீத வரியை விதிக்கும். ட்ரம்ப் ஜனாதிபதியான பின்னர் அமெரிக்காவுக்கு பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது அமெரிக்கா புதிய வரிகளை அறிமுகப்படுத்திய போது இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பினால் அதிர்ச்சியடைந்த இலங்கை அரசாங்கம் நிவாரணம் பெறுவதற்காக அமெரிக்க அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. அதன் விளைவாக இலங்கை மீது தற்போது விதிக்கப்பட்ட வரி வீதம் இருபது சதவீதமாக குறைந்துள்ளது. அதே சமயம் இந்த புதிய வரி கொள்கை கடந்த மாதம் முதலாம் திகதி முதல் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் அமெரிக்க ஜனாதிபதியால் இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா விதித்த கட்டண வீதத்தை மேலும் குறைக்க பேச்சுவார்த்தைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி மேம்பாட்டு சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். தெலுங்கு திரைப்படமான கிங்டம் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுகிறது என பலரும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் பட நிறுவனம் அதற்கு தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளது.
தெலுங்கு திரைப்படமான கிங்டம் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுகின்றது என பலரும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் பட நிறுவனம் அதற்கு தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறித்த நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்றவர்களை ஈழத்தமிழர்கள் அடிமைகள் போலவும் தீண்டத்தகாதவர்களாகவும் நடத்துவது போன்று இந்த திரைப்படத்தில் பல்வேறு காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் பட நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கிங்டம் படத்தின் சில காட்சிகள் தமிழ் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியதாக அறிந்தோம். படத்தின் கதை முற்றிலும் கற்பனையானது என உறுதியளிக்கின்றோம். தமிழ் மக்களின் உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். இதையும் மீறி மக்களின் உணர்வுகள் ஏதேனும் புண்பட்டிருந்தால் மிகவும் வருந்துகின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிங்டம் திரைப்படத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்திருந்ததுடன் கிங்டம் திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கும் திரையரங்குகளுக்கு முன்பாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.